பூமாரி.
ஐயையோ சோனி,
வர முடியாதுன்னா வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதானே. அங்கே உருவம் நிற்கிது இங்கே உருவம் நிற்கிதுன்னு பயமுறுத்துறா. இவளை நம்பி வந்தோம் பாரு நம்ம. என்ன இங்கெல்லாம் கேண்டில் ஏற்றி வச்சிருக்கிறாங்க? இது என்ன புதுசாக ஒரு விளக்கு? வீட்டை பார்த்தா பாலடைஞ்சு போய் ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. ஆனால் விளக்கெல்லாம் புதுசாக இருக்குது. யாரோ இப்போ வாங்கி கொளுத்தி வச்ச மாதிரிலாம் இருக்குது.
ஐயையோ சோனி!
அடியே எருமை, எதுக்குடி இப்படி வந்து மோதுற?
ஏய் சோனி, நான் சொன்னதை நீ அங்க நம்பலல்ல, அங்க போய் பாரு, அங்க ஒரு உருவம் நிக்குதுடி.
சும்மா சும்மா எரிச்சலை கிளப்பிட்டு இருக்காத பூமாரி. ஆல்ரெடி நானே சத்யா காணோம்னு டென்ஷனில் இருக்கேன், நீ வேற கடுப்பேத்தாத.
ஏட்டி சோனி, நான் சொல்றதை நம்பவே மாட்டேன். இப்போ நீ வந்ததுக்கப்புறம் அங்க ஒரு உருவம் மறுபடியும் வந்துச்சுடி, நம்புடி சோனி.
அட சும்மா இரு பூமாரி, நானே இவளை காணோம் தேடிட்டு இருக்கேன், நீ வேற.
இல்லை இவ நம்பவே மாட்றா. ஐயோ எனக்கு இருக்க இருக்க பயமா இருக்கே.
இந்த சத்யா நாய் வேற எங்கே போனானே தெரியல. ச்சே.
ஏ சோனி,
என்னடி இப்போ உனக்கு?
எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, என்னை கூட்டிட்டு போடி.
சரி நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் சும்மா சும்மா போய் சொல்லி என்னை ஏமாற்றக்கூடாது, சரியா?
ஏய் ஏண்டி நம்ப மாட்டேன்? உண்மையுமே அங்கே ஒரு உருவம் நின்றுச்சுடி. நீ வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்துச்சுடி.
ஏய் மறுபடி மறுபடியும் போய் சொல்லாதடி, சும்மாவே எனக்கு பயமாக இருக்குன்னு தானே இப்படி பயமுறுத்துற.
ஐயோ உனக்கு எப்படி நான் சொல்லி புரிய வைப்பேனே தெரியல. உண்மையுமே அங்கே ஒரு உருவம் நின்றுச்சுடி, நீ தான் அதை பார்க்கல. ஐயையோ பயத்துல நான் செத்துருவேன் சோனி. எங்க அம்மா அப்பாட்ட கொண்டே விட்டு சோனி, நான் வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு சோனி, ப்ளீஸ் சோனி.
அடியே பைத்தியம், உன்னை விட எனக்கு அதிகமாக பயமாக இருக்குடி, சத்த அமைதியாக இருடி. யாரும் பற்ற வைக்காம இந்த விளக்கு எப்படி இப்போ தானாக எரிஞ்சிச்சு?
நான் தான் சொல்றேனே சோனி, இங்க இருக்குடி. உண்மையாவே அங்க ஒரு பேய் உருவத்தை பார்த்தேன் சோனி. நீ வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த ஜன்னல் பக்கத்துல வந்துச்சுடி. சோனி, பூமாரி, இங்க வாங்க. ஐயோ சோனி, சத்தியா கத்துற சவுண்ட் கேக்குது, வா போய் பார்க்கலாம்.
ஐயோ போச்சு பூமாரி, அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா எங்கள் அம்மா என்னை கொன்னுடும். சின்ன விஷயம் ஏதாவது ஒன்று தப்பு பண்ணாலும் என்னைய தான் எங்கள் அம்மா போட்டு அடிக்கும். ஐயோ எனக்கு பயமாக இருக்கு பூமாரி, வா பூமாரி போய் பார்க்கலாம்.
சோனி, இது நாள் வரையும் உனக்கிட்ட நான் எவ்வளவோ சண்டை போட்டிருக்கேன். அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு என்னை தனியா மட்டும் விட்டுறாதடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி.
அட லூசு பூமாரி, எந்த நேரத்தில் வந்து எதை பேசிக்கிட்டு இருக்க? வா முதல்ல போய் சத்யாவை தேடலாம். வர வர இந்த பூமாரி சுத்தமாக அறிவே இல்லாமல் போயிடுச்சு. எந்த நேரத்தில் வந்து எதை பேசிக்கிட்டு இருக்கா பாரு, பைத்தியம்.
பயத்துல உயிரே போற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன், என்னைய போய் பைத்தியம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கா. ஐயோ
இந்த சத்யா வேற நான் சொல்றதை கேட்காம அவள் பாட்டுக்கும் போயிட்டா. இப்போ எல்லா பிரச்சனையும் எனக்கு தான். வீட்டுக்கு போனாலும் நான் தான் அடி வாங்கி சாகணும்.
என்ன பூமாரி, வர்றியா இல்லையா?
ஏய் சோனி, தனியா மட்டும் விட்டுட்டு போயிடாதடி, ப்ளீஸ் டி.
அது நீ பேசுறதை பொறுத்து பூமாரி, ரொம்ப பேசுனீங்கன்னா விட்டுட்டு போயிடுவேன்.
ஏய் என்னடி சோனி இப்படி சொல்ற?
ஏய் அப்பெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன்டி, வா முதல்ல போய் சத்யாவை தேடி கண்டுபிடிச்சி அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோம். அப்பதான் எனக்கு உயிரே வரும்.
என்ன கீழே விட இங்கே தான் ரொம்ப இருட்டா இருக்கு. இங்கே இருந்தானே சோனி சவுண்டு கேட்டுச்சு, யாரையும் காணோம். சோனி, சோனி, எங்கடி இருக்கீங்க ரெண்டு பேரும்? இங்கதான் இருக்கேன் சத்யா. என்ன சத்யா வயசு இவ்வளவு பயங்கரமா இருக்கு? ஐயோ, இதெல்லாம் மாட்டிக்கிட்டோம் போலயே. என்ன சத்யா, உன் பக்கத்துல தான் இருக்கேன், திரும்பி கூட பார்க்க மாட்டேன். இந்த வாய்ஸ் சத்தியமா சோனி வாய்ஸ் இல்ல, போச்சு. ஃபர்ஸ்டே சொன்னேன் நம்ம இந்த வீட்டுக்குள்ள வர வேண்டாம் வர வேண்டாம்னு, நம்ம கேட்காம வந்து இப்ப நல்லா மாட்டிக்கிட்டோம், போச்சு. அப்பயே பார்த்தேன்னு சொன்னாலும் இவன் நம்ப மாட்டான். நம்பாம நம்மளையும் கூட்டிகிட்டே தெரியல, பயமா இருக்கு. சோனி, ஏ சோனி, உன்னை தாண்டி.
என்னடி பூமாரி இப்போ உனக்கு? நானே சத்யாவை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்கேன், நீ வேற ஏன்டி பின்னாடியே சோனி சோனின்னு அழைச்சிக்கிட்டே வர?
இல்லடி, நான் கீழே பார்த்த பேய் இப்ப மேலேயும் வந்துட்டுனா என்னடி பண்றது?
நான் உன்னிட்ட கீழே வரும்போதே சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தேன், அதிகமாக பேசுனீங்கன்னா விட்டுட்டு போயிடுவேன்.
ஐயோ, இவ வேற இதை சொல்லியே பயமுறுத்துறா.
ஏய் பூமாரி, நான் ஒன்றும் உன்னை பயமுறுத்தலை. உண்மையுமே நீ அதிகமாக பேசுனீங்கன்னா உன்னை விட்டுட்டு நான் பாட்டுக்கும் போய் சத்யாவை தேடி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன். அப்புறம் உன்னை விட்டுட்டு தான் போவோம் ரெண்டு பேரும், பார்த்துக்க.
ஏய், நான் இன்னும் பொய் சொல்றேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், உண்மையுமே அங்கே ஒரு உருவம் நின்னுச்சுடி.
ஏய் மறுபடியும் மறுபடியும் என்னை பயமுறுத்தலாம்னு நினைக்கிறியா நீ?
ஏய் அப்படிலாம் இல்லடி சோனி, வந்துருச்சுடி அது மறுபடியும். ஐயோ, சொன்னா நம்பவும் மாட்டேன், பொசுக்குன்னு திரும்பியும் பார்க்க மாட்டேன். ஐயோ, அது உன் பின்னாடி தானே நின்றுட்டு இருக்கு.
இப்போ என்ன, நீ சொல்கிறத கேட்டு நான் பயப்படணும் அவ்வளோதானே? அதுக்காக தானே இப்போ போய் சொல்லிட்டு இருக்க?
அட சத்தியமா அது உன் பின்னாடி நின்றுட்டு இருக்கு, திரும்பி பாருடி பைத்தியம். ஐயோ, ஏன்டி சோனி இப்படி அடிச்ச, வலிக்குது தெரியுமா?
மறுபடி மறுபடியும் இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்த உன்னை அடிக்கலாம் மாட்டேன், இங்கே கொண்டு போட்டு போயிடுவேன்.
நீயும் அதை திரும்பி பார்க்க மாட்ட, நான் சொன்னாலும் நீ நம்ப மாட்ட. ஓ, என்னையதான் அடிக்கிறீங்க, போங்கடி.
ஏய் நான் உன்னை வேணுத்துக்கு அடிக்கலடி, நீ பேசுறது செம்ம கோவம் வருது, அதனால தான் அடித்தேன். கோச்சிக்காத சரியா?
போங்கடி, யாரும் என்னையே தான் அடிக்கிறீங்க.
ஐயோ எப்படா இவளை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோம்னு இருக்கு. பூமாரி, பூமாரி
போடி, அடிக்கிறதெல்லாம் அடிச்சு அப்புறம் சாரி சொல்லிக்கிட்டு இருப்பேன், இதான் உனக்கு வேலை, போடி.
ஏய் சாரி எல்லாம் ஒன்றும் இல்லடி, உன் பின்னால.
என்ன இப்ப என்னைய பயமுறுத்தலான் இருக்கியா, என் பின்னால பேய் இருக்குன்னு சொல்லி? போடி.
இல்லையே உன் சடை அந்த இடத்துல நிக்குதுடி.
என்ன சொல்லி?
ஏய், இப்போ உன் ஜட நார்மல் ஆயிடுச்சுடி.
சோனி, என்ன சொன்னல, என்ன பண்றீங்க? என்னமோ இப்படி வாடி போயிடல. ஐயோ, என்னைய விட்டு போயிட்டு.
என்ன பூமாரி?
ஐயோ.